நடிகர் அல்லு அர்ஜுன் ஹைதராபாத் போலீசாரால அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. நடிகர் அல்லு அர்ஜுனோட நடிப்புல சமீபத்துல வெளியான படம் தான் புஷ்பா 2. இதோட பிரீமியர் ஷோ ஹைதராபாத்ல இருக்கிற சந்தியா தியேட்டர்ல படம் வெளியாகிறதுக்கு முன்தினம் திரையிடப்பட்டிருக்கு. சோ படத்தோட ஹீரோ அல்லு அர்ஜுன் அந்த ஒரு தியேட்டருக்கு வர இருக்கிறதா தகவல் வெளியானதுனால 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க அங்க திரண்டு போயிருக்காங்க. சோ நைட்டு 9:30 மணி அளவுல அல்லு அர்ஜுன், அவங்களுடைய மனைவி கதாநாயகியான ராஷ்மிகா மந்தனா, மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாந்த்னு இவங்க எல்லாருமே தியேட்டருக்கு படம் பார்க்க வந்திருக்காங்க. சோ இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் அல்லு அர்ஜுனை பார்க்கறதுக்காக தியேட்டருக்குள்ள முண்டி அடிச்சுட்டு வந்திருக்காங்க. சோ அப்போ ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல நிறைய பேர் மயங்கியுமே விழுந்திருக்காங்க. இதுல 35 வயசுல இருக்கிற ரேவதி அப்படிங்கிறவங்க சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காங்க. சோ படுகாயம் அடைஞ்ச அவங்களுடைய மகன் மருத்துவமனையில எமர்ஜென்சி வார்டுல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சோ இந்த நிலையில தான் இறந்து போன பெண்ணோட உறவினர்கள் கொடுத்த புகாரோட அடிப்படையில அல்லு அர்ஜுனை அவங்களோட வீட்டுல வச்சே கைது செஞ்சிருக்காங்க.